Hi hello friends, I am to Karkavi channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா கோட்டூரில் தான். கோட்டூர் இது வந்து திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி ரோட்டில் இந்த கோயில் இருக்குது, மாரியம்மன் கோவில். பாப்பாவுக்கு மொட்டை போடலான்னு ஒரு வேண்டுதல், அதை செய்யறதுக்காக கொழுந்தாளைமாரியம்மன் கோவில் கோட்டூர் இந்த இடத்துல மொட்டை அடிக்கலான்னு வந்து மொட்டை அடிச்சுட்டு மொட்டை அடித்து குளித்து ட்ரெஸ் பண்ணியாச்சு.
நாச்சிடா.
கோயில் அபிஷேகத்துக்கு கொடுத்து மொட்டை அடிச்சு மொட்டை போட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க.
வா.
பூஜை அடுத்து அபிஷேகம் ஆரம்பிக்க போகிறாங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் உள்ள விசேஷம் என்னென்னா, வருஷம் வருஷம் சித்திரை மாதம் இந்த கோயில் திருவிழா நடத்துவாங்க. இந்த கோயில் எவ்வளவோ இப்போ முன்ன விட இப்போ நல்லா டெவலப்மெண்ட் ஆகி நல்லா இதாக இருக்குது. கோவிலில் வந்து கல்யாணம், இந்த ஏதாவது காது குத்து, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்லாம் சூப்பராக பண்ணுவாங்க. அங்கே உள்ள கோயில் சாமிகள் இது வந்து பெரியாச்சி பேச்சி அம்மன், பெரியாச்சி அம்மன் சொல்லுவாங்க. வைஷ்ணவி அம்மன். சுற்றிலும் டைல்ஸ்லாம் போட்டு நல்லா ஒரு அழகாக இருக்குது இந்த கோயில். இது வந்து காத்தவராயன் சாமி. இது வந்து கருப்பன் சாமின்னு சொல்லுவாங்க. கருப்பன் சாமி. நல்லா ஷீட்லாம் போட்டு நல்லா இதாக இருக்குது கோயில். நான் எங்கள் ஊரில் இருக்கும் போதெல்லாம் இந்த கோயிலுக்கெல்லாம் நான் வந்தது கிடையாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த கோயிலுக்கெல்லாம் வரோம். இது வந்து துர்க்கை அம்மன். மெயினில் இருக்கிற வாசி உள்ளுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்குள்ளே போய்ட்டு இப்போ இதுக்கெல்லாம் வந்து அதிகமாக வரதில்லை. ஏதாவது விசேஷம் இந்த மாதிரி டயத்துலலாம் அந்த கோயிலுக்கு வருவோம். இந்த மாதம் இந்த நட எனக்கு இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு கடவுள் கூப்பிட்ருக்காங்க, வர வச்சுட்டாங்க. உங்களோட வேண்டுதலையும் நல்லபடியாக செஞ்சுட்டு இந்த இடத்துல தான் இங்கே தான் பாப்பாவை குளிப்பாட்டி விட்டோம். இங்கே தான் மொட்டை அடித்தாங்க, இங்கே தான் முடி இறக்குனாங்க. இது முடி வெட்டுற இடம், மொட்டை அடிக்கிற இடம். இங்கே ஒரு சாமி மரத்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு பின்னாடி எல்லாம் திருவிழாலாம், இது குடிநீர் திருவிழாலாம் வந்தால் அந்த கோயிலுக்கு பின்னாடி வயல்காடு இருக்குது. அங்கே தான் நிறைய கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. இது வேண்டுதல் நெல் கொண்டாந்து இங்கே கொட்டலாம். இந்த அம்மனுக்கு அபிஷேகம் ஆரம்பித்து மாவிளக்கு போட்டாச்சு. சாமிக்கு வந்து பூஜை தீபாராதனை காட்டுறதுக்காக வெயிட்டிங் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கோயிலோட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.